அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி அயன் பாப்பாக்குடி அரசு பள்ளிக்கு வந்திருக்கேன் இன்றைக்கி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சந்தித்து அவங்க இன்றைக்கி எப்பயுமே இந்த ஸ்கூலில் வந்து சென்டம் வாங்குவாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அதனால் அவங்க ஸ்டூடெண்ட்ஸில் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணுற விதமாக அவங்க எல்லாருக்குமே ஒரு எங்களால் முடிஞ்ச கிஃப்ட்ஸ் கொடுத்து அதே மாதிரி ஸ்கூலுக்கு வந்து ஃபேன்ஸில் கேட்டிருந்தாங்க அதனால் தேசிய முறுப்பு திராவிட கலமாக அந்நியாருக்கு அன்றைக்காங்க இன்றைக்கி வந்து ஃபேன்ஸு எல்லாமே இந்த ஸ்கூலுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் ஸ்டூடண்ட்ஸ் உண்மையிலேயே இங்கே வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க இந்த ஸ்கூலில் பர்டிகுலராக இருக்கிறவங்க எல்லாருமே எப்பவுமே சென்டம் வாங்கியிருக்காங்க கடந்த பன்னெண்டு வருஷமாக டாப் ரேங்கிங் வாங்கியிருக்காங்க அதனால நிச்சயம் கவர்மெண்ட் இந்த ஸ்கூலுக்கு ஒரு தனியாக ஒரு கவனம் செலுத்தி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் ஊக்குவிக்கணும் நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இடம் வசதி கம்மியாக இருக்காங்க ஏன்னா ஐநூறுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே உள்ள இருக்காங்க இடம் வசதி இல்லைனாலும் குறைவான ஸ்டூடெண்ட்ஸ்னால பார்க்க முடிஞ்சுது அதுக்கும் ஏதாச்சும் வழி பண்ணணும் இந்த மாதிரி அவங்க கேட்டுக்கினாங்க அதே மாதிரி அதே நேரத்தில் நேரத்தில் அரசு நேரத்தில் அதையும் நான் வலியுறுத்துறேன்னு நேரத்தில் நான் கேட்டுக்கிறேங்க இன்னும் நான் பார்க்கல இல்லை இன்னும் பார்க்கலைங்க நான் இன்னைக்கு உங்களோட கூட்டணி நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிலிம் ஸ்டார் எந்த மாற்று கருத்துமே இல்லை ஆனால் இந்த கேள்வி நீங்கள் வந்து தேசிய முற்போக்கு திராவிட காலம் வைக்கும்போது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் காலம் இருபது வருஷம் பழமையான கட்சி இன்றைக்கி விஜய் அண்ணா கட்சியை ஆரம்பித்து அவர் வரும்போது அவரோட என்னென்ன பண்ணுறாரு என்னென்ன கொள்கைகள் மக்களுக்கு என்ன செய்கிறாரு மக்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்க அது எல்லாமே பார்த்து தான் அடுத்த கட்டான நடவடிக்கை எங்களால் சொல்ல முடியும் அவர் அவர் மாநாடுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது இன்னும் அவர் கட்சி ஆரம்பிக்கல தெளி ப்ராப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கொடியே விட்டுருக்காரு சொல்லியிருக்கார் எல்லாமே

சீமன் சீமணாக்கிட்ட போகிறாரா இல்லை எங்கே போகிறாரோ அவருக்கும் தெரியாது அதனால் முதல்ல ஒ ஒன் பை ஒன்னாக ஒரு கொண்டாட்டம் இன்னைக்கு நான் வந்து எங்கள் கட்சி நிகழ்ச்சிக்காக நாங்கள் வந்திருக்கோம் இதை வந்து இன்றையோ நேட்ரோ பண்ணல அண்ணன் கேட்டார் கோட் படம் பார்க்கலன்னு உடனே அதை ஹெ ஹெட்டிங்காக ஏன் இதை சொல்கிறேன்னா பல மாதம் முன்னாடி எங்கள் டேட் கொடுத்துடாச்சு நாலாம் இருந்து நான் எல்லா பக்கமும் இன்றைக்கு திருவள்ளூரில் இருந்தேன் இன்றைக்கி மதுரையில் இருக்கேன் நாளைக்கு ஊட்டிக்கு போகிறேன் என்னோட ஷெடியூல் ஒரு மூணு மாதம் முன்னாடியே இது பண்ணனால என்னால் பார்க்க முடியல அந்த படமையும் ஆனால் அப்பாவோடய காட்சிகள் எல்லாமே எனக்கு ஃபோனில் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் எல்லாருமே அமுச்சுருந்தாங்க அந்த சவுண்டு அந்த வீடியோ பார்க்கும் உண்மையிலேயே எனக்கே புல் அரிச்சிடு ஃபோனில் பார்க்கும் எனக்கும் படம் பார்க்க ஆர்வம் இருக்குது ஆனால் கரெக்டான டைம் அமையாதனால் இன்னொன்னால் போக முடியல நிச்சயம் நான் இன்னைக்கு நாளைக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயானவனே கண்டிப்பாக நான் போய் கோட் பார்த்துட்டு உங்களை அந்த ரிவியூ நான் கண்டிப்பாக நான் சொல்லு சொன்னிக்கே வந்து ஒரு கச்சியாக இருந்தால் அதனால வந்து சரிங்க நான் என்ன பண்ணுவேன் கட்சி கொடி வந்து ஒரே மாதிரி இருக்குது

அது அந்த சர்ச்சையான கட்சி நான் இல்லை சர்ச்சை ஊறிப்பட்ட கட்சியும் இன்னைக்கு நான் இல்லை இருந்து வந்திருக்காங்க விஜய் அவருக்கு வந்து பல்வேறு தடங்கள் கொடுக்குறாங்க பிரச்சனைகள் விஜயகாந்த் அவர்களும் வந்து பல பிரச்சனை பல தடங்க தடங்கள் சந்திப்பு அவமானம் தாண்டி தான் இன்றைக்கி தேசிய முற்போக்குற இன்னும் கொடிக்கட்டி பறக்குது அது கேப்டன்ன்ற ஒரு சக்தி ஒரு ஆளுமை இருந்தது எத்தனையோ பிரச்சனைகள் எங்களுங்கா இருந்தது நான் சிறு வயதில் நான் இருக்கிறப்போ எத்தனையோ பிரச்சனைகள் நான் பார்த்துருக்கேன் கல்யாண மண்டபம் இடித்தாங்க இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டாங்க எங்கள் மதுராந்த இடத்துல வந்து நாங்கள் உள்ளே வச்சுருந்த மதுராந்த இடத்துல வந்து சோலார் ஃபென்சிங் பீச்சி போடணும் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அதெல்லாமே தாங்கணும் அதுதான் அரசியல் இதெல்லாம் விஜயா எனக்கு தெரியாமல் வரணும் அவருக்கு எல்லாமே அவருக்கு தெரியும் அதனால அவர் வந்ததுக்கு தான் அது வந்து அவருக்கு அவர் எல்லாமே தெரிஞ்சு தான் வர்றாரு ஆனா அண்ணன் தைரியம் இருக்கு அதனால அண்ணன் என்ன பண்றாருன்னு பாப்போம் நம்ம இதே கூடுதல் தொடர் வாய்ப்புகள் இருக்கா இல்ல இருக்கும் அப்புறம் ஒன்று வருது அப்புறம் தான் டுவெண்ட்டி சிக்ஸ் வருது நம்ம டுவெண்டி ஃபோர்லேயே டுவெண்ட்டி சிக்ஸ் பத்தி ஃபோர் முடிஞ்சு டுவெண்ட்டி சிக்ஸ் வரும்போது டுவெண்ட்டி பத்தி நம்ம பேசுவோம் தொகுதிக்கு என்ன அண்ணன் ராஜன் செலவு நீங்க சிண்டு முடிச்சு வைக்காதீங்க அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நாம அதை பார்ப்போம் சரிங்களா வரேன்